ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க?
ம்.
காலையிலேயே எங்கள் அம்மாவும் தங்கச்சி எல்லோரும் ஊருக்கு கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் என்னென்ன வேலை பார்க்குறோம்னு சொல்லிட்டு வீடியோவாக எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா பாருங்கள்.
நீ வச்சுக்கிட்டு
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி Day in my lifeல என்னோட என் நாங்கள் என்ன வேலை பார்க்குறோம்டா, இன்றைக்கி எங்கள் அம்மாச்சி வந்து புழுங்க அரைச்சிட்டு வந்ததை வந்து பிடைச்சிக்கிட்டு இருக்காங்க. சின்ன குருணை, பெரிய குருணை, குட்டி குருணை, அரிசியெல்லாம் தனித்தனியாக பிடைக்கிறாங்க. அது பிடைக்காதது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பிடைச்சதுலேயே ரொம்ப குட்டி குருணை. இது அதோட கொஞ்சம் பெரிய சைஸு. அதுக்குள்ளே போடுறது வந்து
முழு அரிசி.
முழு அரிசி. எனக்குமே இன்னும் பிடைக்க தெரியாது, பிடைக்க கற்றுக்கிறேன். இங்கே பாருங்கள் எப்படி பிடைக்கிறாங்கன்னு. அவங்க பிடைக்கிறதுல கல் எல்லாமே தனித்தனியாக வந்துடும். அப்படியே கல் எல்லாமே அப்படியே ஓரத்தில் தனியாக வச்சுருப்பாங்க. நானும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி தான் பார்க்குறேன். ஆனால் எனக்கு தான் வர மாட்டேங்குது. இது ஏமாச்சி பிடைக்கிறது ஈஸி தானா?
ம்.
நீங்கள் எப்போ கற்றுக்கிட்டீங்க பிடைக்க?
நான் சின்னாலே பார்த்துட்டேன்.
சின்ன ஆள்லேருந்தா எத்தனை வயசில்?
நான் கல்யாணம் நான் கொஞ்சம் முன்னுக்கு.
கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே இவங்கெல்லாம் பிடைக்க கற்றுக்கிட்டாங்களா? நான்லாம் இன்னும் பிடைக்க கற்றுக்கறல. இப்போ என்ன பண்ண முடியும்? கற்றுக்கிறேன்னு கண்டிப்பாக. அதெல்லாம் அதெல்லாம் எல்லாமே தெரிஞ்சு வச்சுருக்கணும் பிடைக்கிறதுக்கெல்லாம். ஏம்மா ஏண்டி சாமி? இப்போ எங்கள் அம்மாச்சி பிடைச்சிக்கிட்டு இருக்காங்க. இது பிடைச்சி முடிச்சோன்னா இங்கே பாருங்கள், இந்த சைடு காமிக்கிறேன். இந்த நெல் காயுது. எங்கள் தாத்தா அதை எல்லாத்தையும் அள்ளி வைக்க சொல்லிட்டு போயிருக்காங்க. வெயில் ஒரு பக்கத்து அடிக்குது, இருந்தாலும் கொஞ்சம் நேரம் கழிச்சு அள்ளி வைக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் எங்கள் கோழி வந்து இன்றைக்கி வந்து குஞ்சு பொரிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், அதையும் காமிக்கிறேன். எங்கள் அம்மாச்சி இறக்குவாங்க, அவங்களே அடை வச்சு அவங்களே பொரிக்க வைப்பாங்க. அவங்களுக்கு நல்லா பொரிக்கும் கோழி குஞ்சு.
கோழிக்கு நல்லா அவங்களுக்கு கூ குஞ்சு நல்லா கோழி குஞ்சு கூடும் அப்படின்னு சொல்லு.
ம் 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 எங்கள் அம்மாச்சி வளர்க்குற கோழி வந்து நல்லா வந்து நல்லா பழுகும் கோழி.
ப நல்லா கோழி பழுகும் அவங்களுக்கு.
அவங்க கைராசிக்கு என்னமோ எங்கள் அப்பாவுக்கும் அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பா கோழி வளர்த்தாலும் அது நல்லாயிருக்கும். எங்கள் அப்பா பல்லானா அதை கோழி குஞ்சு காமிக்கிறேன். எல்லாமே ஏமாச்சி எல்லாம் வெள்ளை வெள்ளை கோழி குஞ்சு, எல்லாமே வெள்ளை.
ம்.
அந்த கோழியே வெள்ளை கோழி மாதிரியே இருக்கும். கொஞ்சோண்டு என்ன கலர் அது மாதிரி சொல்கிறது, கம்பரிசி கோழி, கம்பரிசி கலருண்டுவாங்க.
சம்பாரிச்சுக்கலாம்.
நல்லா அது ஃபுல்லாக வெள்ளை வெள்ளை கோழி குஞ்சாக பொரிச்சிருக்கு அழகா.
என்ன என்ன சொல்லு? என்ன? ஆ, என்ன அது? என்ன சொல்கிற பேசுகிற? என்ன? ஆ, என்ன அது? என்ன என்ன? இறங்கி நடந்து வரியா? இறங்கி நடந்து வர போறியா? இறங்கி நடக்கிற உள்ள மாதிரி இருக்கிற. ஆ, இறங்கி போக போவியா? இறங்குறியா? கீழே இறக்கி விடவா?
எவ்வளோதையும் படைச்சா சமைச்சி
கீழே இறக்கி விடவா? இறக்கி விடவா நீ கீழே?
புரிஞ்சுங்க பாருங்களேன். கிள்ளி வைக்கிறதுல ஒன்றா நம்பர் என்னோட பாப்பா.
ஆத்தாடி ஆத்தா,
வேக வேகமாக நெகை எப்படி வளர்ந்து வெட்டினாலும் வளர்ந்துடுது.
கேட்ட சேர்றாளாம் அந்த பிள்ளை. வரு. ம் ஆ ஆ எடுக்கிற, அப்புறம் அடிச்சுக்கிற.
ம்
என்ன?
ம்
ம்
இவ்வளவு நேரம் நீங்கள் தூக்கலை இல்லாதையும் கோவமாக இருக்காங்க.
ம் பிடிச்சிக்கிறேன், இந்த பிடிச்சிக்க, அதை பிடிச்சிக்கம்மா. நல்ல.
பாப்பாவை வந்து எங்கள் அம்மாச்சியும் தாத்தாவும் பார்த்துக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் தாத்தா வந்து இங்கே பாருங்கள், பால் கேட்டாங்க, காப்பி. நல்லா பால் காய வச்சுருக்கேன். இங்கே வந்து களி கிண்ட போகிறேன். இங்கே பாருங்கள், பால்லாம் உள்ளார காலையில் காய வச்ச பால், நிறையா பால் பீச்சு காய வச்சேன். இங்கே பாருங்கள், பூரா கொட்டி போச்சு. இது நிதமும் தேவையில்லை. வச்சுட்டு போய் பாப்பா பார்த்துட்டு வரதுக்காட்டி பூரா பொங்கிருச்சு. போல் நல்லா காஞ்சிருச்சு. அடுத்து வந்து களி செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தாய்ப்பால் பெருக்கி பவுட்ரு டப்பா. ஆனால் களி மாவு இதுக்குள்ளே போட்டு வச்சுருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போட்டாலும் ரொம்ப கட்டியாயிரும். அதனால நானே கொட்டிட்டேன் ஃபுல்லாகவே. ஃபுல்லாக கொட்டலை, ஒரு கால்வாசி. இந்த கட்டி இல்லாமல் கிண்டணும். இந்த அளவுக்கு கட்டியாகிருக்கு. இன்னும் கொஞ்சம் மாவு போட்டுருக்கோம்.
இந்த ஃபோனை வச்சுட்டு நல்லா இழுத்து கிண்டிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சால்ட் உப்பு, இது வந்து வெல்லம். இவ்வளோ வெல்லம் போதும் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக உப்பு போட்டுக்கிடலாம் அதுக்கு, இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். லைட்டாக உப்பு. இங்கே பாருங்கள், இவ்வளவுக்கு சர்க்கரை, கருப்பட்டி. சட்டி செஞ்சிருச்சு. கொஞ்சம் கட்டி கட்டியாதே ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. நல்லா இழுத்து கிண்டினா அந்த அளவுக்கு ஆயிரும், நல்லா ஆயிரும். பால் காஞ்சிருச்சு. இதில் இருக்க பாலாடை ஃபுல்லாக எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன் ஃப்ரெண்ட்ஸ் நான், நெய் காய்ச்சறதுக்காக. இது நேற்று காய வச்ச பால்லேருந்து வந்த பாலாடை. இது ஃபுல்லாக மஞ்சளாக இருக்குது, அது ஃபுல்லாமே நெய் என்ன மாதிரி இருக்கா. இதை ஃபுல்லாக எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். ஒரு நாளைக்கு எப்படி நெய் காய்ச்சறேன்னு சொல்லிட்டு போடுறேன் வீடியோ பாருங்கள். இங்கே பாருங்கள், களி கிண்டி வச்சுட்டு போயிட்டேன் அப்போலையே. ரெண்டு மணி நேரத்தில் இதாயிடுச்சு. அப்படி இந்த அளவுக்கு இருக்குது.
வேலை முடிஞ்சிருச்சு.
ம்
அதை உளுந்து உடைக்கணும். உளுந்து காமிக்கிறேன். உளுந்து நல்லா இருக்கும்ல,
ம் அம்மாச்சி களி நல்லா இருக்கா?
நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
உண்மையை சொல்லுங்கள். அப்போதான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சொன்னாங்க இதில் உப்பும் இல்லை இனிப்பும் இல்லைன்னாங்க. நானாக உப்பெல்லாம் போட்டேன். இனிப்பு கொஞ்சம் ரொம்ப கம்மியாக போட்டேன், இனிப்பு இல்லாமல் வேண்டாம் இருக்கேன்.
ம் இனிப்பு இல்லை, சுத்தமான இனிப்பு.
ம்
நான் கூட எல்லாம் டேஸ்ட் பண்ணி கொஞ்சம் எல்லாம் கிடைக்கும்.
ம்
களி எது சாப்பிட்றது அரைச்சி இது வந்து இடுப்புக்கு நல்லது, களி மேலுக்கு நல்லது.
ம்
களி வந்து உளுந்து போட்டு உளுந்து வறுத்து பச்சரிசி போட்டு மா வருஷத்துக்கு வந்து களி கிண்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் ம்
சும்மா களி நல்லதுன்றியா? எப்போவுமே எங்கள் அம்மாச்சி வீட்டில் உளுந்தங்களி இருக்கும்.
என்ன ரத்னாக்கலை போட்டியா? ரத்னாக்கலை நல்லா
எங்கள் அம்மாச்சி எல்லாத்தையுமே படைச்சி முடிச்சிட்டாங்க. சின்ன பிள்ளைய தாத்தா வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே காய போட்டிருக்க நெல்லை தூத்தணுமா. அம்மாச்சி தாத்தா ரெடி ஆகிட்டாங்க.
நான் படிச்சிடலாம்.
ம் அதில் ஃபுல்லாமே வேப்பங்கொலையாக உழுகவும் கூட்டிகிட்டு இருக்காங்க தாத்தா.
பூரா
இது ஃபுல்லாமே கோழிக்கு போடுற குருணை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இங்கே அங்கே எல்லாமே கோழிக்கு தான் போடுவோம். என்னாச்சு?
அதுக்கு வந்துட்டு கிடக்கும்.
ம் பருந்து வரவும் கோழி குஞ்சு ஃபுல்லாக ஓடியாந்து பயந்து ஓடுது. அவங்க ஃபுல்லாக ஒளிஞ்சிருக்க இடத்த பாருங்க மாச்சி, மரத்துக்குள்ள.
இதுவாக ஒழிக்கிறா
ம் நின்று பார்க்குறத பாருங்க.
அது பற்றி ஒளிஞ்சுக்கிட்டு நான் பாட்டு
இது அந்த பிள்ளைகள பூரா ஒளிஞ்சுக்கிற சொல்லிட்டு அதை நின்று பார்க்குது.
அது நான் பாட்டு வந்தது மாதிரி அது போய் ஒளிஞ்சுக்கிடுச்சு.
ம் இது வந்து எங்கள் அப்பா வாங்கிட்டு வந்த கோழி. ஆமாக்கா.
உங்கள் பாப்பா காமி, பாப்பா காமி.
ஓடுது மாச்சி,
அத்தை இது கொடுக்க சொல்லிட்டு ஓடியா ஓடியா கலந்துட்டு வந்துங்க.
குட்டி குட்டியா.
ஓடுது, அம்மா கிட்ட ஓடுது. எரிஞ்சிட அன்னைக்கு தான் வந்திருக்குது.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.